MyV Fashion பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஹாய். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் உங்களுக்காக தங்கத்தோட விலை, அதோட சேதாரம், செய்கூலி, அதுக்கப்புறமா சர்வீஸ் டேக்ஸாக கொடுத்துட்ருக்க GST, இது எல்லாத்தையும் எப்படி வந்து கால்குலேட் பண்ணணும், நீங்கள் ஒரு எஸ்டிமேஷன் கடையில் கொடுத்தாலும் உங்களுக்கு அதில் போட்டிருக்க எஸ்டிமேஷன் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ண தெரியணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைக்கு போயாச்சு, நகையும் வாங்கியாச்சு. நீங்கள் வாங்கியிருக்க நகை டுவெண்ட்டி டூ கேரட் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வாங்கியிருக்க அந்த நகையோட தங்கத்தோட விலை, அதாவது ஒரு கிராமோட விலை இன்றைய ரேட்டுக்கு அப்படின்னு பார்த்தா ஒரு தோராயமாக பன்னெண்டாயிரம் ரூபாய் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம். பன்னிரெண்டாயிரம் ரூபாய் நம்ம வாங்கியிருக்க தங்கத்தோடைய விலை. அதோட எடை எவ்வளோ அப்படின்னா நம்ம எத்தனை பவுன் எடுத்திருக்கோம் அப்படின்னா முக்கால் பவுன் எடுத்திருக்கோம். ஸோ ஆறு கிராம் வந்து நகையோட எடையாக நம்ம வந்து எடுத்திருக்கோம். அதுக்கு சேதாரம் அப்படின்னு எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னா பத்து பர்சன்ட் சேதாரம் போட்டிருக்காங்க. கடையில் வந்து அவங்களே போட்டிருக்க அந்த சேதாரம் வந்து வேஸ்டேஜ் வந்து பத்து பர்சன்ட் அப்படின்னு ஆயிடுச்சு. அடுத்ததாக செய்கூலி அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஐநூறுரூபா. சில கடைகளில் தான் செய்கூலி அப்படிங்கிறது இருக்கும், சில கடைகளில் சேதாரத்தோடய அது சேர்ந்துருக்கும். ஸோ அந்த இது சொல்ல மாட்டாங்க. சில கடைகளில் செய்கூலியே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அது சேதாரத்தோட சேர்ந்து வந்துடும். அடுத்ததாக ஃபைனலாக GST. இதுதான் நம்ம வந்து நகை கடைக்குள்ளே போய் தங்கத்தை வாங்கிட்டு வர்ற வரைக்கும் நம்ம கட்ட வேண்டிய பேமெண்ட்டாக இருக்கும். எல்லாமே சேர்த்து தங்கத்துடைய விலை, தங்கத்துடைய எடை, சேதாரம் தெரிஞ்சுக்கணும், செய்கூலி எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்த GST இது வந்து கான்ஸ்டண்ட்டாக மூணு பர்சன்ட் தான். இப்போ நான் இதில் வந்து போட்டு காமிச்சிருக்க விலை, அதுக்கப்புறம் நகையோட எடை எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு தோராயமாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு அந்த நகையோட பில்லு ஒரு டேக் மாதிரி இருக்கும். அதில் நகையோட எடை என்ன போட்டிருக்காங்க, சேதாரம் அப்படிங்கிறது பர்சன்டேஜில் போட்டிருக்காங்களா இல்லை மில்லிகிராம்ஸ் கிராம்ஸில் போட்டிருக்காங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கிட்டு அதை வந்து கால்குலேட்டரில் நான் செஞ்சுருக்க மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே உள்ள எஸ்டிமேஷன் உங்களுக்கு கரெக்டாக இல்லையா இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ தங்கத்துடைய விலை ஒரு கிராமுக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய். நம்ம வாங்கியிருக்க நகையோட எடை வந்து ஆறு கிராம், முக்கால் பவுன். அப்போ பன்னிரெண்டாயிரம் இன்ட்டு ஆறு கிராம் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வந்து நீங்கள் வாங்கியிருக்க முக்கால் பவுனுக்கான விலை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சேதாரம் பத்து பர்சன்ட் அப்படின்னு போட்டிருக்கேன் இல்லையா, அது வந்து உங்களுக்கு வேஸ்டேஜ். அந்த வேஸ்டேஜ்க்கான பத்து பர்சன்ட் எப்படி கணக்கிடணும் அப்படின்னா எழுபத்தி ரெண்டாயிரம் இன்ட்டு பத்துன்னு போட்டு பர்சன்டேஜ் உங்களுடைய கால்குலேட்டர்லேயே கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த பர்சன்டேஜ் போட்டாலும் சரி, அந்த சிம்பிள் பர்சன்டேஜ் சிம்பிளை போட்டாலும் சரி, இல்லை பத்து பை நூறு அப்படின்னு போட்டாலும் சரி, உங்களுக்கு எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கான பத்து பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ஏழாயிரத்தி இரநூறுபா அப்படின்னு வந்துடும்.
இப்போ நமக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ப்ளஸ் ஏழாயிரத்தி இரநூறுபா அந்த பத்து பர்சன்ட் சேர்த்து எழுபத்தி ஒம்போதாயிரத்தி இரநூறுபா வரும்.
ஸோ
சில கடைகளில் இந்த செய்கூலி அப்படிங்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சேதாரத்தோடு சேர்த்துருவாங்க.
அதாவது மேக்கிங் சார்ஜ் அப்படிங்கிறது சேதாரத்தோட சேர்த்துருவாங்க. வேஸ்டேஜோட மேக்கிங் சார்ஜையும் சேர்த்து மேக்கிங் சார்ஜ் மட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து செய்கூலியோடு சேர்த்து சேதாரத்தையும் சேர்த்துருவாங்க. நமக்கு இங்கே ஐநூறுரூபா செய்கூலி அப்படிங்கிறது எடுத்திருக்கோம். அப்போ இந்த செய்கூலி ஐநூறுரூபா சேர்க்கும் போது எழுபத்தி ஒம்போதாயிரத்தி எழுநூறுபா உங்களுக்கு வரும். எழுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு ப்ளஸ் ஒரு ஏழாயிரத்தி இரநூறு, அதுக்கப்புறமா ஒரு ஐநூறு சேர்த்தோம் அப்படின்னா எழுபத்தி ஒம்போதாயிரத்தி எழுநூறுபா டோட்டலாக வரும். அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா GST அந்த மூணு பர்சன்டேஜ். இந்த மூணு பர்சன்டேஜ் நம்ம டோட்டலாக இந்த தங்க நகையோட விலையோட எடையோட பெருக்கி அதுக்கப்புறமா சேதாரம் சேர்த்து செய்கூலி சேர்த்து அதுக்கப்புறம் தான் GST போடணும்.
இப்போ இந்த எழுபத்தி ஒம்போதாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு மூணு பர்சன்ட் அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபாய் வரும். இதை வந்து நீங்கள் டோட்டல் அமௌண்ட்டோட சேர்த்துக்கணும். அதாவது எழுபத்தி ஒம்போதாயிரத்தி எழுநூறு ரூபாயோட நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். சேர்த்தா உங்களுக்கு எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு ரூபாய் வந்து உங்களுக்கு மொத்த பணம் நீங்கள் அந்த ஆறு கிராம் நகையை வாங்குறதுக்கு உங்களுக்கு கட்ட வேண்டியதாக இருக்கும். சில பேர் கேட்பீங்க, தங்கத்தோட விலையோட அந்த கிராமை பெருக்கிறதுக்கு அப்புறம் மட்டும் GST போடணும், இந்த மாதிரி தானே இருக்கும்னு கேட்பீங்க. அது அப்படி கிடையாது. சேதாரம் செய்கூலியை சேர்த்து தான் நம்ம வந்து GST கட்டுறோம். ஸோ சர்வீஸ் டாக்ஸ் அப்படிங்கிறது ஃபுல்லாக எல்லாம் சேதாரம் செய்கூலியெல்லாம் சேர்த்து மொத்தமாக வர்ற அந்த அமௌண்ட்டுக்கு தான் அந்த த்ரீ பர்சன்டேஜ் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இந்த இந்த வீடியோ மூலியமாக கிளாரிஃபை ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இது மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.